அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathu IASல டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம test batch students group 1, group 2, group 4க்கான batch இது. ஸோ இது குரூப் 4க்கு மட்டும் நினச்சிடாதீங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து தான். ஸோ இந்த பிடிஎஃப்ல இந்த டெஸ்ட்டில் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து சிலபஸ்க்கான கிளாஸஸ் கொடுத்துட்டேன். டே 1 6ஆம் வகுப்பு 4, 5, 6 நம்ம பார்த்துட்டோம். அஸ் வெல் அஸ் இலக்கியம் வந்து நான் உங்களுக்கு ஒரு மெட்டீரியல் அனுப்பிச்சிருப்பேன். கண்டிப்பாக அந்த மெட்டீரியல் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் 1 or 2 தான் இருக்கும். மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டு தாண்டி வெளியே தான் போயிருக்கும். ஏன்னா வந்து கொஸ்டின்ஸ் அதுக்குள்ளே ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து பண்ணலை, கொஞ்சம் வெளியே போய் தான் பண்ணோம். அதாவது வெளியே மீன்ஸ் நான் கொடுத்த மெட்டீரியல்லேருந்து வெளியே போய் தான் பண்ணியிருக்கேன். அந்த மெட்டீரியலுங்கிறது ஒரு கைடன்ஸ்க்காக தான். கிளாஸ் நான் வந்து கொடுக்கல. யா, ஸோ போன தடவையும் வந்து சரியாக ஃபீல் பண்ண முடியல, இந்த தடவை கொடுக்கல. ஸோ இது உங்களுக்காக நான் வந்து சொல்லக்கூடிய வீடியோ. ரைட், அடுத்தது கான்ஸ்டியூஷன் கிளாஸஸ் கவனிச்சிருப்பீங்க. ஸோ கவனிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டே 3 வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் மூவ்மெண்ட், இதுவும் வந்து நீங்கள் கிளாஸஸ் கவனிச்சிருப்பீங்க, ஈஸியானது தான். யூனிட் 8ம் இந்த நேஷனல் மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடிய இதுவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ அதுலேயே நான் யூனிட் டே 3லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் கிளாஸஸ் எடுத்துட்டேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ரெண்டுமே. கொஸ்டின்ஸும் ஈஸியான கொஸ்டின், டஃப்லாம் கிடையவே கிடையாது, ரொம்ப ஈஸி. அப்புறம் பயாலஜியில் நான் ஒரு 30-35 கொஸ்டின் கொடுத்துருப்பேன். அந்த கொஸ்டின் பேஸ் பண்ணி அந்த கொஸ்டின்ல இருந்து சிலது ஸ்டேட்மெண்ட் வைஸ் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருப்போம். அடுத்தது டே 6, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அது வந்து இருக்கலே ரொம்ப பேசிக்கானது அப்படிங்கிறதுனால அது கொடுத்துருப்போம். ஏஜ் ஃபேக்டர் வச்சும் ஒரு சிலது நான் வந்து கொடுத்துருப்பேன். ரைட்டா, கொஸ்டின்ஸ் வந்து ஏஜ் பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும். ஸோ அது நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ கொஸ்டினும் வந்திருக்கும், நீங்க பாருங்க, ஏஜ் வச்சு கொஸ்டின்ஸும் வந்திருக்கும். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இப்ப அப்பாவுக்கு இந்த வயசு, பையனுக்கு இந்த வயசு, இதுவும் ரேஷியோ கீழே தான் வரும். ரேஷியோ பேஸ் பண்ணி தான் வந்து அந்த கொஸ்டின்ஸும் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஏ வந்து பியை விட வந்து 2 வயசு வந்து பெரியவர் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இவ்வளோ வயசு கூடுதல் ஆகுதுன்னா வயசு பியோட வயசு என்ன, சியோட வயசு என்ன, ஏயோட வயசு என்ன, இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா அதுவும் ரேஷியோ மாதிரி தான். ஸோ அதனால ரைட். ஸோ இப்போ இந்த கொஸ்டினை வந்து ஃபர்ஸ்ட் 100 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபர்ஸ்ட் 100ல வந்து 75 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்ல இருந்து எடுத்தது. 6th ஸ்டாண்டர்ட்ல இயல் 4, 5, 6 அதுல இருந்து எடுத்தது 75 கொஸ்டின். அதுக்கப்புறம் இருந்து 75 வந்து 25 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருந்து எடுத்திருப்போம். அதாவது பகுதி ஆள இலக்கியத்துல இருந்து எடுத்திருப்போம். அடுத்தது இந்த 101ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்கும் ஜிஎஸ். இந்த 101ல இருந்து ஃபுல்லாமே ஜிஎஸ் தான். அதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து இருக்கும். ஓகே, ஒரு 20 கொஸ்டின் நேஷனல் மூவ்மெண்ட்ல இருந்து நம்ம வந்து கேட்டிருப்போம் இது வரைக்கும் 120 வரைக்கும். அதுக்கு அடுத்து ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா 121ல இருந்து உங்களுக்கு இது வந்து பாலிட்டி பேஸ் பண்ணி இருக்கும் கான்ஸ்டிடியூஷன். 121ல இருந்து ஒரு 20 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கான்ஸ்டிடியூஷன் பேஸ் பண்ணியே இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பயாலஜிக்குள்ள வந்துடும். அதாவது உயிரியல் நம்ம கொடுத்த டாபிக் பேஸ் பண்ணி ஒரு 15 கொஸ்டின். ஏன்னா உயிரியல்ல நம்ம வந்து ஒவ்வொரு டாபிக்லயும் நம்ம வந்து 15 கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஸோ ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 141ன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கொஸ்டின். ஓகே, ஸோ அப்போ 155. ஓகே, ஸோ 155 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நீங்க இது பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி யூனிட் 8, யூனிட் 8உம் அயனமும் நம்ம ஒரே டாபிக் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தமிழ்நாடு பேஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். மருதநாயகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார், இதை பேஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் இருக்கும், ஒரு 20 கொஸ்டின். ஓகேயா? ஸோ அப்போ 175 கொஸ்டின்ஸ் வந்துருமா? 175 கொஸ்டின் வேணும், 155, 175 அடுத்தது. ஓகேயா? ஸோ இப்போ இந்த பயாலஜி முடிஞ்சிருச்சு. அண்ட் யூனிட் 8 முடிஞ்சதுக்கு அப்புறம் மேக்ஸ் வந்துடும். மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி கிளாஸ் கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் எல்லாமே ரொம்ப ஈஸியான கொஸ்டின். சொல்ல போனா இந்த கொஸ்டின் எல்லாம் சார் நடத்தியிருப்பாரு, பிரகாஷ் சார் வந்து நடத்தியிருப்பாரு. ஸோ அவ்வளோதான். ஓகே, ஸோ மொத்தம் வந்து 200 கொஸ்டின் இருக்கும். ஸோ இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெடிக்கேட்டடா 3 மணி நேரம் உட்காந்து படிங்க. 3 மணி நேரம் உட்காந்து நீங்க படிச்சு, அதாவது படிங்கன்னா கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு நம்ம கொடுத்த ஓஎம்ஆரோட சாம்பிள் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன்ப்பா. நம்ம டெலிகிராம்லேயே பார்த்தீங்கன்னாலும் அந்த சாம்பிள் இருக்கும். அதன்படி நீங்க வந்து எழுதுங்க, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம். நம்மளோட டார்கெட் இங்க மேல நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 எடுக்கணும், ஜிஎஸ்ல எப்படியாவது 60 எடுத்துடணும், மேக்ஸ்ல 25 எடுக்கணும். ஓகே, ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே 180 பிளஸ் போயிருவீங்க. ஓகே, 180 பிளஸ். ஸோ அப்போ 180 பக்கத்துல போயிட்டோம்னாலே நமக்கு கண்டிப்பான ஜாப் வந்து இருக்கும். 160, 170, 180, 185 வந்துருவீங்க. 185, 185க்கு மேல. அதனாலதான் 180ன்னு சொன்னேன். ஸோ அப்ப கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சான்ஸ் வந்து இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதை அப்படியே ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சரியா? நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்க கொஸ்டினே பாத்தீங்கன்னாலே ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொடுத்துருப்போம். இப்படி இது வந்து இந்த 158வது கொஸ்டின் பாருங்க, ஒன்லைனரு. இதெல்லாமே ஒன்லைனரு.
ஓகே, நம்ம இந்த மேக்ஸ் அது கொஞ்சம் வந்து குரூப் 4 ஸ்டாண்டர்ட் தான். ஓகேயா, அதே மாதிரி சயின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 ஸ்டாண்டர்ட் தான். ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது சயின்ஸ் எல்லாம், ரொம்ப ஈஸியானது தான். ஓகேயா, அப்புறம் இந்த இதெல்லாம் பாருங்க, நீங்க ஜிஎஸ்ல வந்து ஐஎன்எம்மா இருக்கட்டும், பாலிட்டி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வச்சிருப்பேன். மேட்ச் the following அங்கதான் இருக்கும், அங்கங்க இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மேட்ச் the following இந்த தடவை கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் மேட்ச் the ஃபாலோயிங்ல நல்லா மார்க்கு கூட வருது, ப்ரெடிக்ட் பண்ண முடியுது உங்களால. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இங்கே வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு பாருங்க, அரேஞ்ச் இன் குரோனாலஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு சொல்லி கால வரிசைப்படுத்துக, கால முறைப்படி வரிசைப்படுத்துகன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைப்லையும் கொஸ்டின் இருக்கும். ஸோ அப்போ TNPSC மாடல் பேஸ் பண்ணியே தான் நம்ம வந்து கொஸ்டின் கொடுக்குறோம். நம்ம ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு ஒன்லைனர்ல கொடுக்கல. ஓகே, இலக்கியம் கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியான கொஸ்டின்ப்பா, ஒன்லைனர் தான்ப்பா இருக்கும். ஓகே, திருக்கை வழக்கத்தை எழுதியவர் யார், இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. ஓகே, இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர், ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான்ப்பா. அதே மாதிரி ஸ்கூல் புக் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா 75க்கு 75 எடுக்கலாம் இந்த 6th இருந்து. ஸோ அப்ப இந்த டெஸ்ட்டை நல்லா எழுதுங்க. Test 2 சிறப்பாக எழுதிட்டு வாங்க. உங்களுடைய மார்க்கை கண்டிப்பா நான் வந்து பார்ப்பேன், ஒவ்வொருத்தருடைய மார்க்கை. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பொங்கல். ஸோ அதனால நாளை மறுநாள் உங்களுக்கு வந்து ஆன்சர் கீ வரும். எல்லோரும் சிறப்பாக பொங்கலை வந்து கொண்டாடுங்க. பொங்கல் வந்து ஒரு 3 மணி நேரம் கொண்டாடுங்கப்பா. ஓகேயா, அது பார்க்கறது, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு வர்றது, உறவினர்கள் கிட்ட போய் விஷ் பண்ணிட்டு வர்றது, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது, கடவுளுக்கு நன்றி கூறுறது. ஸோ இதெல்லாம் வந்து எப்பயுமே பண்ணுவீங்கல்ல பொங்கலுக்கு செலிப்ரேஷன், அது பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கி வரும் பொங்கல். உங்கள் கஷ்டங்களை இனிமேல் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஏனென்றால் இன்றைய போகி எல்லா பழையன விஷயங்களும் கழிய வேண்டும், கழிந்து விட்டது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். புதியது புக வேண்டும். நாளை தை முதல் தேதி புதியது, புதிய வெற்றி, புதிய வாழ்க்கை, புதிய மகிழ்ச்சிகள், புதிய உறவுகள், அனைத்து புதிய நல் விஷயங்களும் நல் வாய்ப்புகளும் நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஹாப்பி பொங்கல், தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.